எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 14/10/2025 அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 28ஆம் நாள், நவமி தேய்பிறை திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய திதி மாலை 4 மணி வரை அஷ்டமி, பின்பு நவமி திதி. இன்றைய யோகம் சித்த நாம யோகம். இன்றைய கரணம் 4:40 வரை கௌளவம், பின்பு தைத்துலாம். இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம் 5:43 வரை, பின்பு பூசம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் கேது, கன்னியில் சூரியன் சுக்கிரன், துலாத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை நவமி பெருமாள் வழிபாடு, புரட்டாசி மாசங்கிறதால நம்ம அதுக்குள்ள போயிடணும். அதே மாதிரி நம்ம நட்சத்திர வரிசையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரக்காரங்க உத்தர நட்சத்திர நாளை தேர்ந்தெடுத்து சேமிப்பு ஆரம்பித்தால் சேமிப்பு பல மடங்கு பெருகும். தலைமுறை தாண்டி சேமிப்பு இருந்து கொண்டே இருக்கும். இந்த சேமிப்பு இருக்குன்னா சேமித்த பணம் ஒரு ஒரு பொருளாக மாறி நம் தலைமுறைக்கும் இருக்கும். ஏன்னா வந்து அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உத்தர நட்சத்திர நாளில் வந்து இவங்க செய்யக்கூடிய பூஜையில மாதுளைகளை சேர்க்கும் பொழுது, மாதுளை அதை உரிச்சு அதை நெய்வேத்தியமாக கொடுக்கும் பொழுது ரொம்பவும் ஒரு ஏற்றமும் மாற்றமும் இவர்கள் வாழ்வில் சந்திக்கலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய மேஷராசி என்பர்களே, இன்றைய கிரகநிலை வந்து சற்று தடை வந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கொஞ்சம் கவனமாயிருங்க. மிக முக்கியமாக சொல்லக்கூடிய அமைப்பு என்னன்னா, சகோதர வழியில கொஞ்சம் கவனமா இருங்க. கவனம்ன்றது என்னன்னா, உங்க வேலையை நீங்க செய்யுங்க, அவங்க வேலையை அவங்க செய்யட்டும், இதுதான் கவனம். நீங்க இப்போ எல்லா விஷயத்தையும் தலையை தூக்கி வச்சுட்டு கஷ்டப்படக்கூடாது இல்லைங்களா? மேஷத்தை பொறுத்த மட்டும் இப்போ அது போல அமைப்புகள் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். சனி கூட வந்து ஏழரை சனி ஓடுறதுக்குள்ள சுமைகள் அதிகமாக காட்டும். அதுதான் இந்த சுமையை வந்து நீங்க ஜெயிச்சு வரலாம். வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் செலவுகள் கூடும், கையிருப்பு கரையும். ஸோ ஒரு நல்ல நாளாகவே இருந்த போதிலும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ்ல மாட்டின் முழிப்பீங்க. அதனால இந்த நாள் செலவுகள் உண்டு, கவனம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். தெளிவான மனநிலை, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன கல்வி கற்கலாம், எதை கற்றால் நமக்கு நன்மை தரும் அப்படின்ற கல்வி, செயல், அரசியல், புகழ் எல்லா கௌரவமுமே அந்தஸ்துமே பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம் எல்லாமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு. தெய்வ அனுகூலம், கணவர் வழியில் நன்மை, மனைவி வழியில் நன்மை, சொந்தக்காரங்களால் நன்மை, இந்த மாதிரி நிறைய நன்மைகள் உண்டு. இருந்தாலும் இதுவே உங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தினா, திடீர்னு எல்லாருமே நம்ம கிட்ட வராங்க, ஐயோ நம்மளை எதுவும் செஞ்சிருவாங்களோ, இல்லை நம்மகிட்ட இருந்து ஏமாத்திடுவாங்களோ அப்படிங்கிற மாறுபட்ட எண்ணங்கள் தோன்றக்கூடிய அமைப்பு இருக்கிறது. என்ன சந்திரன் ராசிக்குள் பயணங்கிறத விடும் ராசி அதிபதியே கொஞ்சம் வலுவா இருக்கிறாரு அப்படின்னும் போது சில பல தெளிவான மனநிலையை நோக்கி விடமாட்டார், பயத்தை தான் கொடுப்பாரு. அதனால கொஞ்சம் ரெண்டு நாளை இப்படி கடந்து வாங்க, அடுத்த நாள் சிறப்பா மாறும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள் தான். இருந்த போதிலும் தடை தாமதங்கள் வருகின்ற அமைப்பு இருக்கிறது. கொஞ்சம் கவனமா இருக்கிறது, மிகுந்த எச்சரிக்கையோடும் இருக்கிறதும் நன்மை தரும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள் தான். இருந்த போதிலும் பார்த்தீங்கன்னா சனியின் பார்வைங்கிறது வந்து ஒருவித டாஸ்க், அதிகமான தடை ஏற்படுத்தி காட்டுறாரு. எது செய்தாலும் ஒரு தடைகள் இருக்குது என்ற அமைப்பு தான் போய் நிற்குது. இந்த நாள் கொஞ்சம் கவனம் தேவை. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப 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 அற்புதமான நாள். சோதனைகளை கடந்து சாதனைகள் படைப்பீர்கள். மதியம் வரல கொஞ்சம் அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் சிறப்பாகவே மாறிவிடும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் நல்ல நாள், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகள் உண்டு, முயற்சி நல்லபடியாக வெற்றி பெறுது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த நாளில் கிடைக்கும். அந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறதுக்கான வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா சந்திராசிரமம் இருந்தாலுமே இந்த நேரடி குரு பார்வையில் இருக்கிறீங்க. இந்த குரு பார்வை இருக்கிறது ஒரு சிறப்பு. குரு பார்வைன்னும் போது துலாம், தனுசு, கும்பம் இவங்கெல்லாம் வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்க்க முடியாதுன்னு போனாலும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி அதை தீர்க்கக்கூடிய அமைப்பு தனுசுக்கும் இருக்கு. அதனால வந்து அதை பத்தி கவலையே படாதீங்க. நலம் பயக்கும், எல்லா விஷயமும் உங்களுக்கு நன்மை அடையும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க. சிறு சிறு பொருள் இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. நிறைய வந்து தான தர்மங்களில் ஈடுபட்டு மகிழ்வீங்க. உங்களால் முடிந்த கைங்கரியங்களை உங்கள் கைகளாலே செய்யக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. இந்த நாள் ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான அமோகமான நாளாக இருந்த போதிலும் சற்று எச்சரிக்கை தேவை. நன்மைகள் அதிகப்படியாக நடக்க காத்திருக்கிறது. இந்த நாள் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வெற்றியும் மகிழ்ச்சியும் அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வாழ்த்துக்கள்.